இந்த போராட்டத்தை ஒவ்வொரு அமைப்பும் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு வேளையிலே செய்து வந்தாலும் போராடுகின்ற ஈழத்தில் போராடுகின்ற போராளிகளுக்கும் உலகெங்கிலும் வாழ்கின்ற தமிழர்களுக்கும் அது ஒரு ஆறுதலாக இருந்தாலும், ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற தமிழர்கள் காட்டுகின்ற அந்த அன்பும் பரிவும் போதாது போதாது என்று உலகெங்கிலும் வாழ்கின்ற தமிழர்கள், ஈழத்திலே வதைபடுகின்ற தமிழர்கள் அவர்களுடைய உள்ளம் சொல்லுவது நமக்கு தெரியும். தாய் தமிழகத்தில் இருக்கின்ற தமிழன் தூங்கிக் கொண்டிருக்கிறான். தலைமை தாங்குகின்ற தமிழக அரசும் நம்முடைய தமிழக முதல்வரும் வாய்மூடி மௌனியாக இருக்கின்றார். அங்கே வெடிக்கின்ற போடுகின்ற குண்டு சத்தம், குண்டுகள் முதல்வர் அவர்களே உங்களுக்கு உங்களுடைய காதுகளுக்கு கேட்கவில்லையா? அங்கே படுகின்ற நம்முடைய தமிழச்சி பதினைந்து வயதிலேயே திருமணம் செய்து எங்கேயாவது ஓடி பிழைச்சுக்கோ, இங்கே இருக்காதே இந்த பகுதியிலே, இல்லை என்றால் சிங்களவன் சிங்கள ராணுவம் தூக்கி போய் கற்பழித்து கொன்று விடுவான் என்று சொல்லுகின்ற பெற்றோர்கள், கதறுகின்ற பெற்றோர்கள், கற்பழிக்கப்பட்ட தமிழச்சியினுடைய பெற்றோர்கள், ஐயா முத்தமிழ் அறிஞரே உங்களை கேட்கிறேன், உங்களுடைய கண்களுக்கு தெரியவில்லையா? ஏன் வாய்மூடி மௌனியாக இருக்கின்றீர்கள்? ஏன் வாய்மூடி மௌனியாக இருக்கின்றீர்கள்?